ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமாக இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சிம்பிளான, சூப்பரான, சுவையான அண்ட் எக்ஸலண்ட்டான ஒரு குழம்பு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சிஸ்டர் மாமியாரோட சிக்னேச்சர் குழம்புன்னு தான் சொல்லணும். இவ வைக்கிறேன்னு சொன்ன உடனே பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு வரேன்ட்டு போய் வெண்டைக்காய் எடுத்துகிட்டு வந்துட்டா. ஸோ அதுவே அவளுக்கு தெரியல அப்படின்னும் போது ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது. பட் குழம்பு சூப்பராக வச்சுருந்தா. இப்போ வந்து மூணு தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு இது எல்லாமே நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு கால் மூடி தேங்காய் தேவை, அதை ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு வெங்காயம் அதை வந்து ரஃப்பாக கட் பண்ணி அதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கினா போதும், ரொம்பவே வதக்க வேண்டாம். லைட்டாக சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா தேங்காய் ஆட் பண்ண போகிறோம். ஒரு கால் மூடி தேங்காய் நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பட்டை, கடல் பாசி, அதுக்கப்புறம் கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகாய் இதெல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை கொஞ்சம் இதெல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் சாஃப்டாக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு வந்து ஒரு முப்பது பல் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு அரை கிலோ சிக்கனுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எவ்வளோ சேர்ப்போமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பச்சையாகவே ஆட் பண்ணிக்க போகிறோம். இது வந்து பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் இது கூடவே போட்டு வதக்கி நம்ம அரைக்க போகிறோம். அப்போ தான் டேஸ்ட் வைஸ்மே சூப்பராக இருந்ததுங்க. ஃபஸ்ட் டைம் தான் நான் அப்போ தான் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா ஒரு மூணு தக்காளி அதை ரஃப்பாக கட் பண்ணி அது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். இது லைட்டாக வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதுக்கப்புறம் ஒரு அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு நம்ம சீரகமோ சோம்போ கடுகு எதுவுமே போட தேவையில்ல. ஒன்லி வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ண ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் ஆஃப் கேஜி அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதிலே ஒரு எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் அது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து இது கூடவே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை நல்லா ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு கிருமி நாசினி அண்ட் வந்து ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்குமே அது யூஸ் பண்ணுவாங்க, அந்த நான்வெஜ் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு. ஸோ அதையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதை காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். அதை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி, ரொம்ப திக்காக வேணும் அப்படின்னா அதோடையே விட்டுறலாம். இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி உப்பு செக் பண்ணிவிட்டு அது உப்புமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான் காய்ஸ். இப்போ வந்து குழம்பு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம சட்டுன்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு டிஃபன் குழம்பு வைக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இது மட்டனுமே இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டனுமே சூப்பராக இருக்கும். குழம்பு டேஸ்ட் வைஸுமே சூப்பராக இருந்ததுங்க, வேறு லெவலில் இருந்தது. கொஞ்சம் ஸ்வீட்னஸோட சூப்பராக இருந்தது. நீங்கள் அரைச்சி வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Thank you guys.